பத்திரிகையாளர்கள் மீதான பாஜக அரசின் ஒடுக்குமுறையை கண்டித்து தமிழ்நாடு டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் சார்பாக வருகிற செப்டம்பர் எட்டு காலை ஒன்பது மணிக்கு சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் மூத்த ஊடகவியலாளர்கள் இந்து என்றாம், நக்கீரன் கோபால், சுரேஷ் வேதநாயகம் ஆகியோருடன் இணைந்து அனைத்து டிஜிட்டல் ஊடகவியலாளர்களும் கண்டன உரையாற்றும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அனைவரும் வருக.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இங்கிலாந்தில் தன்னுடைய ஆய்வை மேற்கொண்டு வரும் காங்கிரசுடைய செய்தி தொடர்பாளர் திரு iniyan robert அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம் சார். வணக்கம்.
சார் நீங்க இப்போ இங்கிலாந்துல ஆய்வை மேற்கொண்டு வரீங்க. இந்த சமயத்துல முதலமைச்சரான மு க Stalin அவர்கள் இங்கிலாந்துக்கு பயணம் மேற்கொண்டிருந்தாரு. அதுல மாணவர்கள் சந்திப்பு அப்படின்றது நடைபெற்றது. அந்த மாணவர் சந்திப்பு குழுவுல நீங்களும் இடம் பெற்றிருந்தீங்க. அந்த சந்திப்பு முதல்ல எப்படி இருந்தது? என்னென்ன விஷயங்களெல்லாம் டிஸ்கஸ் பண்ணீங்க சார்?
நேத்து வந்து ஒரு அ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இருபது மாணவர்களை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அந்த இருபது மாணவர்களுமே தமிழ்நாடு முதலமைச்சரோட ஒரு கேண்டிட் டிஸ்கஷன்ல உரையாடுற மாதிரியான ஒரு நிகழ்வு நேத்து நடந்தது. லண்டன் பல்கலைக்கழகத்துல. அதுல வந்து உங்களுக்கு மாணவர்கள் வந்து நிறைய கேள்விகள் மு-, முதலமைச்சரிடம் நேரடியாக நாங்க முன்வைச்சோம். அ குறிப்பாக அவருடைய அ மிக பிடித்த திட்டம் என்ன, அப்புறமா அந்த திட்டத்திற்கான அடிப்படை என்ன, எங்கிருந்து அவருக்கு அந்த சிந்தனை, குறிப்பாக உங்களுக்கு காலை உணவு திட்டமா இருக்கலாம், அல்லது புதுமை பெண் திட்டமா இருக்கலாம், இந்த மாதிரி பல திட்டங்களுடைய அந்த, அந்த திட்டத்துக்கான தாக்கம் அவருக்கு எங்க இருந்தது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் வந்து மனம் திறந்து வந்து அஹ், எல்லாத்தையும் பேசினார். குறிப்பாக எங்ககிட்ட பேசினார். அதன் பிறகு அவர் வெளியில வந்தும் நிறைய அஹ், பேசினார். குறிப்பா இப்ப நான் வந்து, நான் குறிப்பா அவர்கிட்ட எதை பத்தி கேட்டேன் அப்படின்னா, ஒன்றிய அரசை வந்து நீங்க வந்து ரொம்ப தீர்க்கமா உறுதியா எதிர்க்கிறீங்களே, இதுக்கான அஹ், தைரியம் எங்கிருந்து உங்ககிட்ட வந்தது? ஏன்னா மற்ற மாநில கட்சிகள் எல்லாமே வந்து அஞ்சி பயந்து இருக்கின்ற சூழ்நிலையில நீங்க ரொம்பவே நீங்க மூர்க்கமாக ஒன்றிய அரசை ஒரு மாநில ஆஹ், முதலமைச்சரா இருந்து கொண்டு எதிர்க்கிறீங்களே, அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா வந்து இது பெரியார் கொடுத்த தைரியம் இது அப்படின்னு அவர் என்கிட்ட பர்சனலா ஷேர் பண்ணார். ஸோ அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவரும் கலந்துக்கிட்டு அவருடைய, அவருடைய ஃபிட்னஸ் சார்ந்து, அவருடைய உணவுகள் சார்ந்து அதெல்லாம் அவர் ரொம்ப க்ளோஸா எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணாரு. உண்மையிலேயே வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து அஹ், மாணவர்கள்கிட்ட வந்து ஒரு ஓப்பன் டிஸ்கஷன்ல இவ்வளவு தூரம் வந்து கலந்து கொள்ள விருப்பப்படுகிறார். ரெண்டாவது, அவர்கள் சொல்றதுக்கு நிறைய இருக்கு, அவர்கிட்ட கேட்கவும் நிறைய இருக்கு. அஹ் ரொம்ப ச-, எளிமையாக ரொம்ப சாதாரண விஷயங்களை கூட என்கிட்ட பகிர்ந்து, ஏன்னா பொதுவா இந்த நீங்க சாதாரண பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பதவியில இருக்க கூட பயங்கரமா பந்தா பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியும். நான் அப்படி இப்படிங்க, நான் அதுதாங்க சாப்பிடுவேன், இதுதாங்க நான் சாப்பிடுவேன், இப்படிதாங்க நான் போவேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு தோற்றம் வந்து அவங்க உருவாக்குவாங்க. ஆனா அவர் அந்த மாதிரி எதுவுமே இல்லாம மிகவும் எளிதாக எளிமையாக நாங்க சொல்ற கருத்தை நல்லா உள்வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவரு, அவரு அதுக்கான பதிலை கொடுக்குறாரு. சோ அப்போ அவருடைய அந்த முதிர்ச்சி, அவருடைய ஒரு அரசியல் பார்வை வந்து ரொம்ப அழகா இருந்தது ஆக்சுவலி. நம்ம ஏன்னா இவ்வளவு நாளா முதலமைச்சர் நம்ம தள்ளி இருந்து தான் பார்த்து பழகிருக்கோம், அல்லது ஒரு கட்சி மேடைகள்ல பொதுக்கூட்டங்கள்ல பேசி பார்த்திருக்கோம்.
ம் ம்
நேற்று ரொம்ப நெருக்கமாக பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. உண்மையிலே எனக்கு ஒரு பெரியதா நல்ல ஒரு நல்வாய்ப்பா நினைக்கிறது நான்.
யூரோப்பியன் கண்ட்ரிகளுக்கு குறிப்பா ஜெர்மனிக்கு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக வந்திருந்தாரு. ஆஹ் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில சுயமரியாதை நூற்றாண்டு விழாவில கலந்துகிட்டு பெரியார் படத்தை திறந்து வச்சிருந்தாரு.
ம்.
அதை தொடர் இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து மாணவர்கள் கூட ஏன் சந்திப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்குதுன்னு பாக்குறீங்க?
இல்ல, அவர் எங்ககிட்ட வந்து பேச ஆரம்பிக்கும் போது முதல்ல கேட்ட கேள்வி என்னன்னா, அ நீங்க வந்து தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான மாற்றங்களை விரும்புறீங்க? இப்ப நீங்க எல்லாம் இங்க படிக்க வந்திருக்கீங்க, நீங்க இந்த கல்வி நிலையங்கள்ல படிக்கிறீங்க.
ம்.
நிறைய மருத்துவர்கள் வந்திருந்தாங்க, மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்திருந்தாங்க.
ம்.
அப்போ இங்க மருத்துவ கட்டமைப்பு எப்படி இருக்கிறது, இதை தமிழ்நாட்டுல எந்த மாதிரி கொண்டு வர முடியும், எந்த மாதிரியான சர்வதேச பல்கலைக்கழகங்களை இந்தியாவோட பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி சார்ந்து நம்ம வந்து உருவாக்க முடியும், ஆராய்ச்சிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் கேட்டார். சோ அவர் அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், குறிப்பா இவங்க கிட்ட தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் என்னவா இருக்கணுங்கிறத ஓப்பனா சொல்லணும்னா போட்டு வாங்குறாரு போட்டு வாங்குறாரு ஆக்சுவலி அவர் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறாரு.
சரி.
தெரிஞ்சுட்டு அதை அரசினுடைய திட்டங்களை கொண்டு வர முடியுமா அப்படின்னு அமைச்சர் டி ஆர் பி ராஜாவும் அதுல இருந்தார்.
ம்.
அவரும் அந்த அந்த கலந்துரையாடல்ல கலந்துக்கிட்டாரு.
ம்.
அவரும் நோட் பண்ணிட்டே இருந்தார், நாங்க எங்களுடைய கருத்துக்களை, எங்களுடைய கோரிக்கைகளை. அப்போ உண்மையிலே பாருங்க, ஒரு உண்மையான தலைவன் என்பவன் இந்த இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படி அதை வச்சுதான் சட்ட திட்டங்களை வகுக்க முடியும்னு ஒரு பார்வை இருக்கு. அது வந்து அவருக்கு சரியா நேத்து வந்து பண்ணாரு, நோட் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ எதிர்காலத்துல மீண்டும் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும் பட்சத்துல அதுக்கான திட்டங்கள் வரலாம் என்று நான் நம்புறேன். நான்
சார், நீங்க பேசும்போது உங்ககிட்ட இருந்து அங்க செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை பத்தி முதல்வர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாருன்னு சொன்னீங்க. ஆஹ் குறிப்பா பார்த்தோம்னா காலை உணவு திட்டமாகட்டும் இல்ல பல்வேறு திட்டமாகட்டும் ஆஹ் கனடா போன்ற இங்கிலாந்து போன்ற நாட்டிலேயே செயல்படுத்தக்கூடிய விஷயங்களா பார்க்க முடியுது. இதை பத்தி எல்லாம் முதல்வர் கிட்ட சொன்னீங்களா? அது எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாரு?
ஆமா, அதை பத்தி நாங்க ஷேர் பண்ணியிருந்தோம். நான் சொல்லல, என் கூட இருந்த ஒரு கோ ஸ்பீக்கர் அதை ஷேர் பண்ணியிருந்தாரு. ஏன்னா தமிழ்நாடு அரசு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து ஒன்றரை வருடம் கழி ஒரு வருடம் கழித்து தான் இங்கிலாந்து அரசு பிரேக்ஃபாஸ்ட் கிளப்ஸ், இங்க அதுக்கு பேர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கிளப்ஸ்ன்ற பேர் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த திட்டத்தின் அடிப்படையில் இங்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு நான்கு ஃபேஸாக, ஒரு ஃபேஸ் இல்ல, நான்கு ஃபேஸாக அந்த திட்டத்தை வந்து இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு நீங்க முதல் கட்டத்திலேயே அரசு பள்ளிகள்ல அதை ஒரு ஷாட்ல அப்படி கம்ப்ளீட் அதை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ ஒரு வல்லரசு நாடே வந்து பள்ளிகள்ல வந்து ஒரு திட்டத்தை, உணவு காலை உணவு திட்டத்தை கொண்டு வரணும்னா அது நான்கு கட்டங்களாக பிரித்து அதை கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல ஒரே ஒரே ஷாட்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு உணவு போய் சேரக்கூடிய அளவுல திட்டமும் அதை அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு மிஷினரியும் அரசுகிட்ட இருக்கின்றது நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாதுன்னு நான் பார்க்கிறேன். அப்போ அதை அவரு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. இன்னும் சொல்ல போனா இப்ப இங்கிலாந்து மாதிரியான வல்லரசு நாடுகள்ல கூட இந்த டாக்டர்களை சந்திச்சு ஆலோசனை பெறுவதுன்னு ஒரு எனக்கு ஒரு காய்ச்சலோ சளியோ வந்தா கூட அதற்கான அந்த அப்பாயின்மெண்ட் என்பது குறைஞ்சபட்சம் நான் இருபது நாள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கு.
ம்.
ஆனா அந்த மாதிரியான, ஏன்னா இங்க மருத்துவமனைகள் எல்லா வசதிகளும் இருந்தாலும் கூட டாக்டர்கள் பற்றாக்குறை இங்க இருக்கு.
ஓகே.
இங்கிலாந்துல டாக்டர்கள் பற்றாக்குறை பல நாடுகள் அது இருக்கு.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல அந்த மாதிரியான சூழ்நிலையே இல்லை. நமக்கு வந்து காய்ச்சலோ இல்லைன்னா சளியோ பிடித்தால் பத்து நிமிஷத்துல ஒரு டாக்டர்கிட்ட போய், அரசுலயோ தனியார் நிறுவனம் ஏதோ டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு மாத்திரை வாங்கி போட்டு அதை மூணு நாள குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு அக்சசிபிலிட்டியும் ரிசோர்சஸும் தமிழ்நாட்டுல இருக்கிறது. அது மற்ற மாநிலங்கள்ல இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கிறது. அதற்கு இந்த இயக் இந்த இயக்கம், இந்த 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 எழுபது ஆண்டு கால நூறு ஆண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு என்பதை நாங்க முதலமைச்சர்கிட்ட பேசியிருக்கோம். அப்போ அது வந்து ரொம்ப ஒரு பெரு பெருமிதம் கொண்டார், பெருமையா இருக்குன்னார், பெருமையா இருக்கு, நான் அந்த வழி வந்தவன்றது எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொன்னார்.
ஆஹ் அதுக்கு முன்னதாக சுயமரியாதை நூற்றாண்டு மாநாட்டுல வந்துட்டு பெரியார் படத்தை திறந்து வச்சிருக்காரு. அது வந்து உலகமயமாக்கல், ஆஹ் உலகம் முழுக்க பெரியார் கொண்டு செல்லப்படுகிறார் அப்படிங்கிற டேக்லைன் அதுல போட்டப்பட்டுச்சு. ஆஹ் இதோடைய முக்கியத்துவம் என்னன்னு பாக்குறீங்க? அந்த சுயமரியாதை நூற்றாண்டு மாநாட்டுல நீங்க கலந்துக்கிட்டீங்களா? அது எப்படி போயிடுச்சுன்னு பாத்தீங்க?
ஒரு புறம் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வந்திருந்தார் ஜெர்மனி, இங்கிலாந்து. கிட்டத்தட்ட நான் டேட்டா பார்க்கும்போது பதினாறாயிரம் கோடி வரைக்கும் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கின்றன, பதினேழாயிரம் வேலைவாய்ப்புகள் உருவாக போறதா சொல்றாங்க. குறிப்பாக இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஆண்டனிஸ் காலேஜ்ங்கிற ஒரு துறை அது. அந்த துறை வந்து என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு இரண்டு நாட்கள் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. அதுல வந்து இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய வரலாறையும் அது சார்ந்த விஷயங்களையும் அதனுடைய சாதனைகளையும் முன் வச்சுதான் ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. அது வியாழன் வெள்ளி நடக்குது. அதுல வந்து ஒரு ஒரு நிகழ்வாக, அதாவது இந்த செயின்ட் ஆண்டனிஸ் காலேஜ் என்பது ஒரு கல்லூரி அல்ல, அது ஒரு துறை, அது ஒரு டிபார்ட்மெண்ட். அது ஆக்ஸ்போர்ட் என்கிற பல்கலைக்கழகத்துல இயங்கக்கூடிய ஒரு துறை.
ம். ஓகே.
அந்த துறை எதற்கான துறைனா, தெற்காசிய அரசியல் குறித்து ஆய்வு பண்ணக்கூடிய துறை. அதுதான் முக்கியமான பாயிண்ட்.
ம், ம், ம்.
தெற்காசிய நாடுகளினுடைய ஜனநாயக அரசியல் குறித்து ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு துறை தான் செயின்ட் ஆண்டனிஸ் காலேஜோடைய எல்லா விஷயங்களும்.
ம்.
அப்போ அந்த கல்லூரி திராவிட இயக்கத்தை கொண்டாட வேண்டும், சுயமரியாதை இயக்கத்தை கொண்டாட வேண்டும் என்று ஒரு நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்றாங்க. இப்படிதான் அந்த ஈவெண்ட் வருது. அப்போ அந்த ஈவெண்ட்ல ஐயா பெரியாரினுடைய புகைப்படத்தை திறக்கணும்னு முடிவு பண்றாங்க. அப்போ அதுல யாரை வச்சு திறக்கலாம்னு முடிவு செய்யும் பொழுது அவங்க வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அழைப்பதாக ஒரு முடிவு பண்றாங்க. இப்படிதான் அந்த பிளான் வருது. சோ ஃபர்ஸ்ட் ஐயாவின் படத்தை திறக்க வேண்டும் என்பது அதனுடைய அடிப்படை நோக்கம் அல்ல.
ம்.
அந்த கான்ஃபரன்ஸ் நடத்தணும். இந்த நீதி கட்சி, திராவிட இயக்கம் மற்றும் சுயமரியாதை இயக்கத்தினுடைய சாதனைகளை உலகம் முழுக்க கொண்டு போகணும்னு அந்த கல்லூரி ஏற்பாடு செய்கின்ற கான்ஃபரன்ஸ் இது.
ம்.
அந்த கான்ஃபரன்ஸ்ல உலகத்தின் தலை சிறந்த அரசியல் அறிவியல் நிபுணர்கள் டாக்டர் கிறிஸ்டோப் ஜாஃப்லெட்டோ, டாக்டர் பிரான்சிஸ் கோடியோ இவங்கெல்லாம் வராங்க. இவங்கெல்லாம் வந்து சர்வதேச அரங்குல அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல டாக்டரேட் வாங்கினவங்க, போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சவங்க, போஸ்ட் டாக்டர் ரிசர்ச்ல இருக்கக்கூடியவங்க, பயங்கரமான இன்டெலெக்சுவல்ஸ் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. அதுல வந்து ஒரு நிகழ்வாக மாலை வியாழக்கிழமை மாலை வந்து நான்கு டு ஐந்து மணி வந்து முதலமைச்சர் தலைமையில ஐயா பெரியாரினுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைப்பதற்கான நிகழ்வு ஒதுக்கப்படுகிறது. அதுக்கு முதலமைச்சர் வர்றாரு, திறக்கிறாரு, பேசுறாரு. அது ஒரு சர்வதேச நாட்டில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்ச்சி அது. அப்படிதான் பார்க்க. அதுல நான் கலந்துகிட்டேன்.
ஓகே.
எனக்கு அதுக்கு போறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. அங்க வந்து டிராவிடியன் பாத்வேன்ற ஒரு புத்தகமும் வெளியிடப்பட்டது. அதுல என்னோட நண்பர் திரு விக்னேஷ் கார்த்திக் எழுதிய டிராவிடியன் பாத்வேன்ற புத்தகம் வெளியிடப்பட்டது.
ம்.
அப்போ முதலமைச்சர் திரு கரங்களால் வெளிப்பட வெளியிடப்பட்டது. அது இன்னொரு ஆராய்ச்சி, டிராவிடியன் மாடல் புத்தகத்துக்கு அடுத்து வந்து ஒரு மிகப்பெரிய ஆய்வு புத்தகம் வந்து டிராவிடியன் பாத்வே என்கிற புத்தகம், அதையும் அங்கதான் அவர் திறந்து வச்ச அந்த புத்தகத்தை வெளியிட்டாரு. அப்போ இது எல்லாமே வந்து ஒரு அறிவுசார் மக்கள் மத்தியில் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட், கேம்பிரிட்ஜ் மற்றும் உயர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள்ல பணியாற்றக்கூடிய பேராசிரியர்கள் இவங்க எல்லாருமே அந்த கான்ஃபரன்ஸ் இருந்தாங்க.
ம். ம்.
பிளஸ் ஒரு சில இயக்கத்தை திராவிட இயக்கத்தை சார்ந்தவங்க, ஆய்வாளர்கள், சிம்பத்தைசர்ஸ், மாற்று இயக்கத்தை சார்ந்தவங்க. இப்ப நான் வந்து ஒரு ஆய்வு மாணவரின் அடிப்படையில் நான் போய் அதை கலந்துக்கிட்டேன். இப்படி பல விஷயங்கள் வந்து நாங்க அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் போய் கலந்துக்கிட்டோம். இப்படிதான் அந்த ஈவெண்ட் நடந்துச்சு. ரெண்டாவது நாள் நேற்று வெள்ளிக்கிழமையும் வந்து உங்களுக்கு இதுக்கான கான்ஃபரன்ஸ் இருந்தது. அப்போ இது ஆனா நான் என்ன சோசியல் மீடியால எல்லாம் பாக்குறேன் வந்து இதை மிகவும் வேடிக்கையாக, மிகவும் வந்து நையாண்டியாக இதை வந்து கிண்டல் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பாக்குறாங்க.
ம்.
ஒண்ணே ஒண்ணு புரியுது, அவங்க எல்லாம் வந்து இந்த அகாடமியா குறித்து, இந்த இந்த பல்கலைக்கழகம் குறித்து அடிப்படை அறிவு கூட இல்லைன்றது மட்டும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. இவங்க தான் பல கட்சிகள்ல வந்து நாங்க அடுத்த ஆட்சியை பிடிக்க போறோம்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து கேட்க வேடிக்கையா இருக்கு.
ரைட். அதான் சார், நீங்க சொல்றபடி சோசியல் மீடியால பார்க்கும்போது இந்த நிகழ்வுக்கும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்குமே சம்பந்தம் கிடையாது. அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில பல ஆடிட்டோரியம் இருக்குது, அந்த ஆடிட்டோரியத்துல ரெண்ட் கொடுத்தா கூட இந்த மாதிரியான நிகழ்ச்சி நடத்தலாம், அதனால ஆக்ஸ்போர்டு பெருமை எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாம் போறதை பார்க்க முடியுது. அதை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க சார்.
ஆமா. அதுதான். இப்ப நீங்க அ நீங்க இப்ப நம்ம இந்தியாவுல எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு கல்லூரி, ஒரு யூனிவர்சிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த யூனிவர்சிட்டியில ஒவ்வொரு பில்டிங்ல ஒவ்வொரு துறை இருக்கும். ஆனா உங்களுக்கு Oxford-ல வந்து ஒவ்வொரு துறையுமே அந்த ஊருக்குள்ள பல பல பகுதிகள்ல இருக்கும். நீங்க அத டெல்லியில போனாலும் பார்க்கலாம். நீங்க டெல்லி யூனிவர்சிட்டி எடுத்தாலும் சரி, ஜேஎன்யூ எடுத்துக்கிட்டாலும் சரி, அங்க ஒவ்வொரு துறைக்குமே ஒரு கிலோமீட்டர் தூரம் நடக்கக்கூடிய தூரம் இருக்கும்.
ம்.
அதே மாரி தான் ஆக்ஸ்போர்ட் என்பது ஒரு பில்டிங்குள்ள கிடையாது.
ம்.
அது பல கட்டிடங்களாக, பல துறைகளா அங்கங்கங்க இருக்கும். அ உங்களுக்கு வந்து அ பொலிட்டிக்கல் சயன்ஸா இருக்கட்டும், அல்லது வந்து எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், அல்லது உங்களுக்கு இது என்ன சொல்றது? அ மத்த எக்கனா இது ஜியோகிராபியா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், ஒவ்வொரு துறைகளுக்குமே தனித்தனியான கட்டடங்கள், தனி அது எல்லாமே தூரம் தூரமா இருக்கும். அப்போ செயின்ட் ஆண்டனிஸ் காலேஜ் என்பது ஆக்ஸ்போர்ட் பல்கலை கீழ வரக்கூடிய ஒரு ஒரு தனி ஒரு துறை அது. துறை. அதை நான் நான் திருப்பி சொல்றேன், அந்த காலேஜின் பேர் இருந்தாலும் கூட அது துறை தான். அது. அந்த துறை தெற்காசிய அரசியல் குறித்து ஆய்வு பண்ணக்கூடிய துறை. அதுக்குள்ள ஒரு லெக்சர் ஹால் இருக்கு. அது ஆடிட்டோரியம் கிடையாது, அது லெக்சர். அது பேர் நிசான் லெக்சர் ஹால். அந்த நிசான் லெக்சர் ஹால்ல அவங்க வந்து இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுவதற்கான ஒரு கான்ஃபரன்ஸ், கான்ஃபரன்ஸ்னா ஒரு ஒரு நிறைய பேராசிரியர்களை, ஆய்வு ஆய்வாளர்களை கூப்பிட்டு ஒரு கலந்துரையாடல் நடத்துறது.
ம்.
அந்த நாலு பேர் அது மற்ற மாணவர்கள் அவங்க அதில் நோட்ஸ் எடுக்கிறது போய் இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து பல ஆண்டுகளா நடக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும், ஆசிரியர்களுக்கு தெரியும், பேராசிரியர்களுக்கு பத்தி எல்லாம் தெரியும். அதுல வந்து ஒரு நிகழ்வாக தந்தை பெரியாரினுடைய திருவுருவப்படத்தை திறப்பதற்காக முதலமைச்சரை கூப்பிடுறாங்க. சோ அந்த ஈவெண்ட் இப்படிதான் போகுது.
ம்.
அப்போ இது அதான் சொல்றேன், உங்களுக்கு அகாடமியா குறித்தோ அல்லது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் குறித்தோ அடிப்படை அறிவில்லாதவங்க தான். நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் சோசியல் மீடியால. நான் கட்சி பேரை சொல்ல விரும்பல, பட் இப்ப புதுசா ஆரம்பிச்ச ஒரு கட்சி, அவங்களுக்கு அரசியலும் தெரியாது, உண்மை ஒண்ணும் தெரியாது. அவங்க வந்து இதை வந்து ரொம்ப கீழ்த்தரமா வந்து கொச்சப்படுத்துறாங்க. அதாவது என்ன என்னன்னா அவங்க எல்லாருமே வந்து முதலமைச்சரையும் திமுகவையும் கொச்சைப்படுத்த நினைத்து கொண்டு தந்தை பெரியாரினுடைய அவருடைய மாண்புகளையும் அவருடைய சாதனைகளையும் சர்வதேச அரங்கில் கொண்டாடுகிறதுல அதை வந்து அவங்க அவங்க கொச்சப்படுத்துறாங்க, அவங்க தெரியாமலே. அதாவது தந்தை பெரியார் தான் எங்களோட வழிகாட்டின்னு சொல்லிட்டு அவரு அவருடைய போற்றுதலை, அவருடைய வெற்றியை வந்து இவங்களே அதை சிதைக்கிறாங்கன்றதுதான் பாக்குற விஷயமா இருக்கு.
ம்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சங்கிங்க, அது சொல்லவே வேண்டாம். சங்கிங்களுக்கு வயிற்றுக்குள்ள வந்து எரிச்சலா இருக்குது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு இன்னும் பயமா இருக்கு அவங்களுக்கு. ஐயா செத்து போய் பல வருடங்கள் ஆகுது, பட் இருந்தும் இன்னும் அவர் வந்து அவங்க தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்காருன்றது இதன் மூலமா புரியுது. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா போய் சாவர்கர் படத்தை திறங்க. நீங்க நீங்க தான் சொல்றீங்களே, காசு கொடுத்து திறக்க முடியும் சொல்றீங்களே, தைரியம் இருந்துச்சுன்னா நாளைக்கு போய் உங்க வீர சாவர்கர் படத்தை போய் திறந்து காமிங்க, ஆக்ஸ்போர்ட்லயோ கேம்பிரிட்ஜ்லயோ. உங்களை உள்ள சேர்க்கணும் முதல்ல பாருங்க உங்களை. அப்போ அப்போ இது வந்து சாத்தியமே இல்லை. ஏன்னா அந்த பல்கலைக்கழகங்களுக்கு தெரியும் வீர சாவர்கர் யாரு, அவர் என்ன சாதனை பண்ணாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து இந்த இந்த ஐயா பெரியாரினுடைய லெகசிஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அல்லது வந்து இந்த சிதைக்கக்கூடிய விஷயங்களை தான் இந்த மாற்று கட்சியை சார்ந்தவங்க எல்லாம் எதிர்கட்சியை சார்ந்தவங்க எல்லாம் ஈடுபடுறாங்கன்றது வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாகவும் இருக்கு.
இந்த லெகசியை பத்தி குறிப்பிட்டீங்களா சார்? இப்போ பெரியார்னா தமிழ்நாடு முழுக்க சீர்திருத்தங்கள் செஞ்சவர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை ஏன் வந்துட்டு வெளியே வெளியே வெளிநாட்டுல இருக்கிற ஒரு பல்கலைக்கழகம் கொண்டாட வேண்டும், ஒரு ஆய்வை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிறுவனம் கொண்டாட வேண்டும் பாக்குறீங்க? அதோடைய வீச்சு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஐடியாஸ். இது இப்ப நீங்க நம்ம அரசியல் அறிவியல் படிக்கக்கூடிய மாணவர்கள் தமிழ்நாட்டுல அவங்க வந்து ரூசோ பத்தி படிக்கிறாங்க, கரிபால்டி பத்தி படிப்பாங்க, ஐரோப்பிய அறிவொளி இயக்கத்தை சார்ந்த தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப இவங்களை பத்தி எல்லாம் இங்க படிக்கிறாங்க, சப்ஜெக்ட்ஸ் அதெல்லாம் இருக்குல்ல. அப்போ அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் தெற்காசிய அரசியலை பத்தி படிக்கும் பொழுது தெற்காசியாவுல ஒரு சமூக புரட்சியை செய்தவர் அப்படின்னு வரும்பொழுது, குறிப்பாக இந்தியான்னு வரும்பொழுது ரெண்டே பேர் தான். ஒண்ணு வந்து தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். இவங்க ரெண்டு பேர் தான் சமூக புரட்சி பண்ணவங்க. அப்போ சமூக அறிவியல் அல்லது வந்து உங்களுக்கு அரசியல் அறிவியல் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆய்வு பண்ணக்கூடியவங்க, குறிப்பாக ஆசியா சம்பந்தமாக இந்தியா சம்பந்தமாக ஆய்வு பண்ணக்கூடியவங்க, அவங்க சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் ஆய்வு பண்ணக்கூடியவங்க இந்த தலைவர்களை குறித்து படிப்பாங்க. அப்போ அதனுடைய அந்த அந்த இந்த மாதிரி தொடர்ச்சியாக படித்ததனுடைய விளைவு, ஓகே, இவர் இந்த மனிதர் சமூகத்துல மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கிறார் என்ற அடிப்படையில தான் அது நீதி கட்சியினுடைய நீட்சியாக அல்லது சுயமரியாதை இயக்க நீட்சியாக தான் அந்த ஆட்சி இருக்கிறது என்கிற ஒரு பார்வையின் அடிப்படையில அவங்க நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கிறாங்க. செயின்ட் ஆண்டனிஸ் கல்லூரி, ஆக்ஸ்போர்ட் கீழ் இயங்கக்கூடிய செயின்ட் ஆண்டனிஸ் கல்லூரி இந்த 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 நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறாங்க, அதை நடத்துறாங்க. அப்போ வந்து இது வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து தந்தை பெரியார பிடிக்காம அவர் மேல வன்மத்தை கக்கக்கூடிய சங்கிகளும் சோக்கால் எதிர்கட்சிகளும் இருக்கலாம். ஆனா சர்வதேச அரங்குக்கு முன்னாடி நீங்க ஒண்ணுமே கிடையாது என்ற யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சர்வதேச அரங்கம் அவரை கொண்டாடுகிறது, அவர் குறித்த ஆய்வுகளை மேற்கொள்கிறது.
ம்
அவருக்கு இப்ப தந்தை பெரியாருக்கான அந்த சிந்தனை எங்கிருந்து வந்தது, அவர் எப்படி அதெல்லாம் பேசினார், என்ன தைரியம். இன்னைக்கு நம்மளால வந்து சாதி ஒழிப்பு குறித்தோ பெண் விடுதலை குறித்தோ பேசுறதுக்கு நிறைய பேர் வந்து தயங்குறாங்க சமூகத்துல கிரவுண்ட் லெவல். ஆனா அன்றைக்கு அது தீர்க்கமாக எதிர்த்தாருன்னா அதுக்கு என்ன தைரியம் எங்கிருந்து வந்துச்சு என்பதை ஆய்வு பண்றாங்க. அவருக்கான கருத்தியல் எங்கிருந்து வந்ததுன்னு ஆய்வு பண்றாங்க, அதோட டைனாமிக்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க. அதனுடைய நீட்சியா தான் அந்த கான்ஃபரன்ஸ் நடந்தது. இதுல நிறைய பேர் இருந்திருந்தாங்க. அவங்க அவங்களுடைய அவங்களோட அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஆணவ படுகொலை சம்பந்தமா ஒரு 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 டிஸ்கஷன் நடந்தது. இது மாதிரி பல விஷயம் நடந்துச்சாங்க.
ம்
அப்போ அங்க இருக்கக்கூடிய வெளிநாட்டை சார்ந்த பல பேராசிரியர்கள், வெறும் இங்கிலாந்து மட்டுமல்ல, பிரான்ஸ்ல இருந்து, ஜெர்மனில இருந்து, அமெரிக்காவில இருந்து பேராசிரியர்கள் வந்திருக்காங்க.
ம்
அதை கவனிக்கிறாங்க. அப்ப இந்தியாவில என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க ஒரு ஆர்டிகல் எழுதுவாங்க. அப்புறம் அவங்க ஊர்ல போய் இந்த இந்த நடந்த சம்பவம் அவங்க ஒரு ஆர்டிகல் எழுதுவாங்க. அது ஒரு அது ஒரு அவுட்கமாக நாளைக்கு வரும் அந்த அகாடமியா அரேனால. அப்படிதான் அதை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ரைட். அப்போ தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலம் இங்கிலாந்து அப்படிங்கிற ஒரு வல்லரசு நாட்டுடைய அந்த அந்த கம்பாரிசன் அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்குது.
ஆமா
அப்போ தமிழ்நாடு இன்னும் மேம்போக்கி எடுத்துட்டு மேல் நோக்கி எடுத்துட்டு போலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொள்வார் அப்படின்னு பார்க்கலாமா?
ஆமா ஆமா ஆமா. நேத்து திரு ஜெயரஞ்சன் அவர்களும் கலந்து கொண்டார் எங்களுடைய அந்த மாணவர்கள் உரையாடல்ல.
ம்
அ அவரு வந்து என்ன சொன்னாருன்னா, இப்பதான் நம்ம ஒரு தவழ்ந்து இருக்கிறோம். நாம குழந்தையாக தவழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம பெரிய சாதனைலாம் அடையல. அது என்னை போன்ற அ முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பெரும் சாதனையாக தெரிகிறது. ஆனா அவர்களுக்கு பொறுத்தளவு பொறுத்தளவுக்கு இல்ல, நம்ம இப்பதான் அ குழந்தையாக தவழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம இனிமேதான் எழுந்திருச்சு நடக்கணும். நடக்க வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கு. அதுக்குள்ள ஏகப்பட்ட தடைகள் வருது நமக்கு. அ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பாயிண்ட் அவர் மென்ஷன் பண்ணி பேசுறாரு. திரு ஜெயரஞ்சன் அவர் மென்ஷன் பண்ணார். அப்பதான் எனக்கு புரிஞ்சது, நம்ம என்னதான் சொன்னாலும் கூட நிச்சயமாக தமிழ்நாட்டை நீங்க வேற இந்தியாவுல எந்த மாநிலத்துக்கும் ஒப்பிட முடியாது. நீங்க அதை ஒப்பிட வேண்டிய நாடுகள் கேட்டீங்கன்னா அது ஐரோப்பிய நாடுகளுடனும் வல்லரசு நாடுகளுடன் தான் ஒப்பிட முடியும். அந்த மாதிரியான ஒரு மருத்துவ கட்டமைப்போ, அந்த மாதிரியான ஒரு கல்வி விகிதாச்சாரங்களோ, அந்த மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்களோ தமிழ்நாட்டுல இருக்கு. சரிங்களா? உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க வந்து வேலை இல்லை யாருக்கும். வேலையின்மை சர்வதேச பிரச்சனை. உலகம் முழுக்க வேலையின்மை நிலவுதான் செய்கிறது.
ம்.
அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை போக்க வேண்டிய பொறுப்பு அரசுகளுக்கு. ஒரு பொது பிரச்சனையை கொண்டு வந்துட்டு ஒரு மாநிலத்தினுடைய சாதனையை வந்து நீங்க நீர்த்து போகிற மாதிரி சில பேர் சில கருத்துக்களை பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் இருக்கேன். சோசியல் மீடியாலையும் சரி, ஊடகங்களையும் சரி. அப்போ உங்களுக்கு இந்த நூறு ஆண்டுகள்ல எந்த மாநிலம் சாதிக்காத அளவுக்கு கல்வி மற்றும் சுகாதாரத்து கட்டமைப்பை வந்து நம்ம ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ், பின்லாண்டா இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்காட்லாண்டா இருக்கட்டும், இங்கிலாண்டா இருக்கட்டும், நார்வேயா இருக்கட்டும், இந்த மாதிரி நாடுகளோட கம்பேர் பண்றதுதான் தமிழ்நாட்டோட அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு ஒரு பெரிய அடிப்படை நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய சந்திப்பு குறித்தும் முதல்வருடைய விசிட் குறித்தும் நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க சார். உங்களுடைய ஆய்வு பணிகளுக்கு சீராக நடக்க வாழ்த்துக்கள் சார். மிக்க நன்றி சார்.
நன்றி sir. Thank you, thank you. நன்றி.
பத்திரிகையாளர்கள் மீதான பாஜக அரசின் ஒடுக்குமுறையை கண்டித்து தமிழ்நாடு டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் சார்பாக வருகிற செப்டம்பர் எட்டு காலை ஒன்பது மணிக்கு சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் மூத்த ஊடகவியலாளர்கள் இந்து என்றாம், நக்கீரன் கோபால், சுரேஷ் வேதநாயகம் ஆகியோருடன் இணைந்து அனைத்து டிஜிட்டல் ஊடகவியலாளர்களும் கண்டன உரையாற்றும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அனைவரும் வருக.